மோடி அரசு அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய ஆட்சியை இன்சூர் செய்து கொண்டிருக்கிறது. இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்குள்ளேயே கடுமையான ஒரு புகைச்சல் இருக்குது
அப்ப அதை விட பீகாரும் ஆந்திராவும் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்களே.
நினைக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் எங்கே காப்பாற்றணும்?
ஆ.
ஒரு அரசாங்கத்தோட வர ஒரு அரசாங்கத்துடைய வரவு செலவு திட்டம் மட்டும் கிடையாது. It's basically a political document.
இல்ல அந்த பொலிட்டிக்கல் விஷன் வந்து நாற்காலியை காப்பாத்துறதுன்னு ராகுல் சொல்றாருல்ல, அதுவான்னு கேட்கிறேன்.
Hundred percent ராகுல் காந்தி சொல்றது உண்மை. நாங்கள் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்திரபாபு நாயுடு எஸ்பெஷலி மத்திய அரசாங்கத்தின் உதவி இல்லைன்னா நாயுடு வந்து திருவோடு தான் ஏந்துவார். அம்பானி மகன் கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணக்கூடிய அதே மா மாநிலத்தில் தான் ஐயாயிரம் விவசாயிகள் கடந்த ஆறு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக கடுமையான வேளாண் சிக்கல், அக்ரேரியன் கிரைசிஸ் ஆங்கிலத்தில் சொல்வோம். அதில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிற மாநிலங்களில் ஒன்று மகாராஷ்டிரா. ஸ்டாலினின் கோபம் ரொம்ப நியாயமானது. ஆனால் தமிழ்நாடு அரசு நித்தி ஆயோக புறக்கணிக்க முடியாதுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் புறக்கணிக்கலாம், தமிழக அரசு வந்து பிரதமரை புறக்கணிக்க முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இது வந்து நிர்வாகம், இது நிர்வாக சிக்கல். இது மாறாக இல்ல இல்ல அந்த ஃபாரமை நீங்க யூஸ் சரி, அந்த தேவைகளை எங்க போய் பேச போறீங்க?
இல்ல அந்த எதிர்ப்பு தானே இங்கிருந்து வருது. பேசிட்டு இது வரைக்கும் பேசினாரே,
இல்ல அங்க பிரதமர் இல்ல இல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டரா சொல்றேன், நான் அனுசரிச்சு போகணுன்ற பெரிய வார்த்தையை நீங்க வந்து உங்களோட தனித்தன்மையை இழந்துட்டு நீங்க வந்து இல்ல எனக்கு புரியுது எனக்கு புரியுது நீங்க வந்து நீங்க வந்து மிஸ்சீஃப்னு வாங்க, நீங்க விஷமம் பண்ண மாட்டீங்க நான் நம்புறேன்.
அது வந்து அனுசரிச்சு போகணுன்ற அடிப்படையில அதை பலரும் சொல்றாங்க அப்படி. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம். ஒன்றிய அரசின் பட்ஜெட், அந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஒதுக்கப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு பேசு பொருளாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, மற்ற சில மாநிலங்களும் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக மற்ற சில மாநில முதலமைச்சர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் திமுக சார்பாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த பட்ஜெட்ல தி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, பிஜேபி ஆளக்கூடிய பல மாநிலங்களுக்குமே ஒதுக்கப்பட வேண்டிய அளவுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தம். பெரும்பாலான மாநிலங்கள் எதிர்பார்த்த, அவர்கள் விரும்பிய விரும்பி கொண்டிருக்கிற நிதி ஒதுக்கீடு இந்த பட்ஜெட்டில் இல்லை. பெரும்பாலான தொகை வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் பீகாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இந்த ரெண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மூன்று கட்சிகளின் தயவில் தான் இன்று மோடி அரசு நின்று கொண்டிருக்கிறது. தெலுங்கு தேசத்தோட பதினாறு, நிதிஷ்குமாரோட பன்னெண்டு, ப்ளஸ் அங்கேயே இப்போ பீகாரில் நிச்சி சிராக் பாஸ்வானோட அஞ்சு, பதினேழு. ஸோ பதினேழு ப்ளஸ் பதினாறு முப்பத்தி மூணு. மோடி கவர்மெண்ட்டுக்கு பிஜேபிக்கு இரநூத்தி நாற்பது, மேஜிக் மார்க் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இந்த முப்பத்தி மூணு சேர்ந்துன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து நிர்பந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து தங்களுக்கு வேண்டியதை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த ஒதுக்கப்பட்ட தொகை அந்த மாநிலங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் அவர்களுடைய நிதிச்சுமையை குறைப்பதற்கு உதவ போவது கிடையாது. குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையில் இது யானை பசிக்கு சோளப்பொறி.
எட்டு லட்சம் கோடிக்கு மேலே கடனில் இருக்குது. போலாவரம் திட்டம் மற்றும் அமராவதி புதிய தலைநகரம் திட்டங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே தேவைப்படுகிறது. ரெண்டு லட்சம் கோடிக்கு தேவைப்படுகிறது. பதினஞ்சாயிரம் கோடியை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஆண்டு சமாளிக்கலாம். அதாவது மோடி அரசு அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய ஆட்சியை இன்சூர் செய்து கொண்டிருக்கிறது. இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காங்க, காப்பீடு செய்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான்.
ஆனா கடந்த பத்து வருஷம் நடக்காததாவது இப்ப நடந்திருக்கே அப்படின்னு.
அதுதான் அந்த அளவில் அது அதாவது வந்து பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கிறதுன்னு இல்லையா, அந்த மாதிரி அது அது அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ கிடைச்சிருக்கு, மற்ற மாநிலங்களுக்கு அது கூட கிடைக்கல. ஆனால் அவங்க இப்போ ரெண்டாவது பாயிண்ட், அந்த ரெண்டு மாநிலங்களுக்கு குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையிலும் இது ஆங்கிலத்தில் சொன்னால் ஜஸ்ட் பீனட்ஸ், யானை பொறிக்கு சோள யானை பசிக்கு சோள பொறி தான் அது வந்து. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மாநிலங்களுக்கு இந்த அளவு பெரும்பாலான மாநிலங்களை வஞ்சித்திருப்பது என்பது ரொம்ப ரொம்ப தவறான, ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத மோடி அரசாங்கத்தின் முடிவு என்று தான் நாம் பார்க்க வேண்டும். இப்போ தமிழ்நாடெல்லாம் நீங்கள் வந்து செகண்ட் மெட்ரோ ஸ்கீமுக்கு கேட்கும்போது வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தி மூணாயிரம் கோடி என்னமோ கேட்குறாங்க, ஒரு பைசா கொடுக்க மாட்டேன்றாங்க. மாநில அரசு தான் வந்து கேரண்டாராக நின்று ஜப்பான் உதவியோடு அதை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் போது கிழக்கு இந்தியா பூர்வாத்தர்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, ஆந்திரான்னு ஆந்திராவை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அந்த கான்செப்டை உருவாக்குறானுங்க. தமிழ்நாட்டுக்கு அது கூட கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த இந்த இது தெளிவாக தெரியுது. போ மோடி கவர்மெண்ட் வந்து அண்டர் ப்ரெஷர்னுவாங்க, கடுமையான நிர்பந்தத்தில் தான் இதை செய்திருக்கிறது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்திரா காந்தி காலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல்கள் ஏதாவது வந்து பட்ஜெட் போடுறாங்கன்னா அந்த பட்ஜெட் ப்ரெசன்டேஷன்லேருந்து நாலுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே எந்த மாநிலங்கள் தேர்தல்களுக்கு போகுதோ கண்டிப்பாக ஏதாவது ஓரிரு மாநிலங்கள் தேர்தலுக்கு ஆண்டுதோறும் போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மாநிலங்களுக்கு ஓரளவாவது நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து மத் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியா ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் நாலு மாநிலங்களில் இன்னும் நான்குலேருந்து ஆறு மாதங்களுக்குள் தேர்தல் வர இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் தள்ளி போகலாம், தீவிரவாத நடவடிக்கைகள் அதிகரித்த காரணத்தால். மற்ற மூணு மாநிலங்கள் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டில் பிஜேபி வலுவுடன் இருக்கக்கூடிய மாநிலங்கள். ரெண்டு மாநிலங்களில் மகாராஷ்டிரா, ஹரியானாவில் ஆட்சியில் இருக்குது, ஜார்க்கண்டில் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கும் ஒன்றுமே செய்யலை. இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறது நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். திறந்த மனதுடன் நேயர்களும் இதை கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டோட மோசமான நிதிநிலையை எதிர்பார்த்திருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு மாநிலம் மகாராஷ்டிரா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு மாவட்டங்களுக்கு மேல் அல்லது நான்கில் மூன்று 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 மாவ நான்கில் மூன்று பங்கு மாவட்டங்கள் வறட்சி மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் அந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஐயாயிரம் விவசாயிகள் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் வந்து விவசாயிகள் தற்கொலை கடந்த இருபது ஆண்டுகளாக எவ்வளவு தூரம் இருக்கின்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். மூன்று லட்சம் விவசாயிகளுக்கு மேல் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அம்பானி மகன் கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணக்கூடிய அதே மா மாநிலத்தில் தான் ஐயாயிரம் விவசாயிகள் கடந்த ஆறு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக கடுமையான வேளாண் சிக்கல், அக்ரேரியன் கிரைசிஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அதில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்க மாநிலங்களில் ஒன்று மகாராஷ்டிரா. ஆறு மாத நாலு மாசத்துல தேர்தல் அக்டோபரில் வரப்போது. பிஜேபி வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ள மாநிலம், அவங்களுக்கும் எதுவும் ஒதுக்கல.
அப்போ இது வந்து மோடி அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் பார்த்தது வந்து everything politics starts and ends with electoral victories. அந்த தேர்தல் வெற்றியை பற்றி கூட அவர்கள் கவலைப்பட முடியாத அளவுக்கு இந்த நிர்பந்தம், ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம், இந்த ரெண்டு மாநில பிராந்திய கட்சிகளுடைய நிர்பந்தம் அவர்கள் கழுத்தை பிடித்து நெருக்குகிறது. அதனால தான் இந்த ஒதுக்கீடு போயிருக்குது. Not only Tamil Nadu, பெரும்பாலான மாநிலங்கள் இன்க்ளூடிங் பிஜேபி ஸ்டேட்ஸுக்கும் போல.
இல்ல, பாஜக ஆட்சி செய்யற ஆ பாஜக ஆட்சி செய்யற மாநிலமும் போல அப்படின்னாலும் கூட இப்போ வந்து அன்புமணி சொல்றாரு இல்லையா, இதெல்லாம் தமிழ்நாடு பேர் வந்திருக்கணும்னா இருபத்தஞ்சு சீட்டாவது ஜெயிச்சிருக்கணும்னு.
இல்லை இல்லை அந்த இல்லை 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 அது ஃபார் your kind information, அது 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 வந்து ஒரு அதை வந்து ஒரு லைட்டர் வெயினில் அவர் சொன்னார்.
ஒருவேளை மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால என்டிஏ வரல.
அவர் அதை சீரியஸாக சொல்லலை, அவர் அதை கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஃபார் your kind information நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த you have to make the records ஸ்ட்ரைட்டுன்னு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அந்த கருத்தை வந்து ஒரு அக்ரெசிவாக ஒரு பாயிண்ட்டாக அவர் புஷ் பண்ணலை. அதாவது ப்ரெஸ் இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, அவர் சொன்ன கருத்து தான் சார். ஆ
ஒரு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த மாதிரி வித் லைட்டர் வெயின்னுவாங்க, ஒரு ஜோவியலாக ஜோக்கு ஜோக்காக சொன்ன ஒரு விஷயம் தானே வழி அதை சீரியஸாக வலியுறுத்தலை. அதுக்கு அவரே கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் அந்த அந்த வார்த்தைகளை வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சீரியஸாக ஃபேஸ் வேல்யூவில் எடுத்துக்க வேணாம், தயவு செஞ்சு எடுத்துக்க வேணாம். இஷ்யூ அது கிடையாது, நம்ம அதை தாண்டி போவோம். நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்லேயே அவர்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், எலக்ட்ரல் விக்டரிஸ் மோடிக்கும் அமித்ஷாக்கும் எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். எலக்ட்ரல் மெஷினரின்னு அவங்க விக்டரி மெஷின்னு சொல்லுவாங்க அவங்கள. அதுலேயும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, Maharashtra is the most crucial state இந்தியாவில். இந்தியாவின் பணக்கார மாநிலம், இரநூத்தி எண்பத்தெட்டு அசம்பிளி தொகுதிகள், நாற்பத்தெட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த முறை நாடாளுமன்றத்தில் பெரிய அளவில் அவங்க அங்கே தோத்துருக்காங்க மகாராஷ்டிராவில். அப்படி இருக்கும்பொழுது அந்த மாநிலத்துக்கு கூட நிதி ஒதுக்க முடியாத முடிவை அவர்கள் எடுத்ததுக்கு காரணம் நிர்பந்தம் தான். அந்த அளவுக்கு இந்த ரெண்டு கட்சிகளோட நிர்பந்தம் இருக்குது. இந்த ரெண்டு கட்சிகளும் இன்னும் சொல்ல போனீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணி மோடி கவர்மெண்ட்டை இந்த சலுகைகளை வாங்கியிருக்கிறார்கள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். மோடி அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசுக்கு காப்பீடு செய்து கொண்டிருக்கிறார். ஆங்கிலத்தில் சொன்னால் Modi has insured his government for the next one year, அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஃபோக்கஸ் இல்லாத பட்ஜெட்டு. நீங்கள் இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி நடத்தப்பட்ட மாநாடு. அதில் வந்து பெரும்பாலான நாடுகள் super tax, super rich tax two percent நம்ம போடணும்னு சொன்னாங்க. பல நாடுகள் அதை அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது குறித்து எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் வரல. காங்கிரஸ் சொன்ன மாதிரி ரெண்டு பர்சன்ட் டேக்ஸ் சூப்பர் ரிச்சுக்கு போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வரும். நீ ஒரு பர்சன்ட் போட்டால் கூட அறுபதாயிரம் கோடி வரும். அதை கூட இவங்களுக்கு செய்யலை இவங்க. ஏன்னா இவன் யாருக்கான பட்ஜெட்டு, இது பெருமுதலாளிக்கான பட்ஜெட் என்பது நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். அந்த மாதிரி வந்து நிரம்ப விஷயங்களை வந்து நம்ம வந்து இதில் சொல்லலாம். நொரேகா ஸ்கீம், அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு அந்த அவுட்லே வந்து இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கோடி, கடந்த ஆண்டு அறுபத்தொம்போதாயிரம் கோடியிலேருந்து எண்பத்தாறாயிரம் கோடியாக ஒதுக்கியிருக்காங்க. பட் இன்னும் பதினா பத்தொம்போதாயிரம் கோடி துண்டு விழுது. ஏன்னா அந்த ஸ்கீமை ஊற்றி மூணுன்னு பார்க்குறாங்க இவங்க. அதே மாதிரி சிறுபான்மையினர் நல வாரியத்தில் மா அமைச்சகத்தில் உயர்கல்விக்கான நிதி ஒதுக்கீடு கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த அப்புறம் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சொல்லுவாங்க skill India, make in India, start up India.
அதை பற்றின எந்த பிரஸ்தாபமே இந்த பட்ஜெட்டில் இல்லை. மோடி இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தப்போ பேசினது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபிலிக்ஸ், குடியரசுத் தலைவர் உரையிலையும் பட்ஜெட்லையும் இவங்க பெரிய அளவில் பேசாமல் விட்ட ஒரு விஷயம் சென்சஸ். சென்சஸை பற்றி குடியரசுத் தலைவர் உரையில் நான் அறிந்த வரையில் எதுவும் இல்லை. சென்சஸுக்கான அந்த நிதி ஒதுக்கீடு கடந்த முறை ஒதுக்குனதை விட இந்த ஆண்டு பன்னெண்டு ரெண்டாயிரம் கோடி என்னமோ குறைஞ்சிருக்குது. சென்சஸ் எடுக்கிற ஐடியாவே மோடி கவர்மெண்ட்டுக்கு இல்லை. சென்சஸ் இல்லாமல் நீங்கள் எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு ஸ்கீமை போடுதுன்னா மக்கள் தொகை கணக்கில் இப்படி தான் போடணும். ரெண்டாயிரத்தி பதினொன்று பாப்புலேஷன் அடிப்படையில் தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சென்சஸ் எடுக்கிற ஐடியாவே இல்லைன்றானுங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் எடுத்துக்கலான்னு. அதுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸர் சொன்னார்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து வந்து ஒரு செய்தி, ஆஃப் the ரெக்கார்டாக ஒரு அதிகாரி, பெயர் கூட விரும்பாத அதிகாரி சொன்னது, சென்சஸ் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்க வேண்டும் என்பது ஒரு கன்வென்ஷன், நடைமுறை தானே ஒழிய விதி அல்ல. சென்சஸ் சட்டங்களின்படி கட்டாயம் அல்ல, மேண்டேட்டரி அல்லன்னு சொல்றாரு. இது ரொம்ப அயோக்கியத்தனமானது. இந்த கொரோனா காரணம் காமிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடுக்க வேண்டிய மேன் எடுக்கல. பாகிஸ்தான் மாதிரி நாடுகள் கூட எடுத்துருச்சு. சென்சஸ் தான் பேசிக் டாக்குமெண்ட். சென்சஸ் இல்லாமல் எந்த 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 நலத்திட்டங்களை கவர்மெண்ட் இப்போ ஒரு ஸ்கீம் போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலி வெல்ஃபேர் ஸ்கீம் கவர்மெண்ட் போடுது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் நலத்துக்கான அமைச்சகம்னு ஒன்று இருக்குது, ஃபேமிலி அண்ட் சைல்டு வெல்ஃபேர். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஏழு லட்சம் கிராமங்களில் வந்து ஒரு பைலட் ஸ்கீமாக ஒரு தொள்ளாயிரம் கிராமங்களில் வந்து நம்ம வந்து பெண்களுக்கான இலவச அந்த பேறுகால பெண்கள், பாலூட்டும் பெண்களுக்கான நலத்திட்டங்கள்னு சில ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு தான், சென்சஸை வச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பதினாலு ஆண்டுகளில் எவ்வளோ தூரம் மக்கள் தொகை ஏறி இருக்குன்னு தெரியாது. அப்போ நடைமுறையில் போகும்போது நிறைய சிக்கல்கள் வருது. So census is the basic document. அதை பற்றி எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த பெண்கள் இடஒதுக்கீடுல வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு பிறகு தான் அந்த டீலிமிட்டேஷன் வரப்போகுது. நீங்கள் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுக்கலன்னா இன்னும் எப்போ எப்போ சென்சஸ் எடுக்க போறன்றதை பற்றின அறிவிப்பே குடியரசுத் தலைவர் உரையிலையும் இல்லை, பட்ஜெட்லையும் இல்லை. பணத்தை அலாட் பண்ண பண்றானே ஒழிய வேற எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாம் இந்த பட்ஜெட்டோட மிகப்பெரிய ஒரு குறைகள். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, பட்ஜெட்டுன்றது வந்து ஃபெலிக்ஸ் ஒரு அரசாங்கத்தோட வர ஒரு அரசாங்கத்துடைய வரவு செலவு திட்டம் மட்டும் கிடையாது. It's basically a political document. அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசியல் பார்வை என்ன என்பதை ஒரு அரசு சொல்லுகிறது. Because பட்ஜெட்ன்றது பேசிக்கலி அ பொலிட்டிக்கல் டாக்குமெண்ட்.
அப்ப இந்த பட்ஜெட்டின் அரசியல் பார்வை என்ன?
நல்ல கேள்வி. பெரிய பார்வை அவங்களுக்கு எதுவுமே இல்லை, ஃபோக்கஸ் இல்லாத பட்ஜெட்டுன்றாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, எல்லாரும் வரவு செலவு க திட்டம்னுவாங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசி துந்தனானுவா இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது வெறும் வரவு செலவு கணக்குன்னு பார்க்காதீங்க. Budget is basically a political document. இப்போ நான் சொன்ன இது வந்து ஒரு பானை சோத்து ஒரு சோறு பதம்.
இல்ல, அந்த பொலிட்டிக்கல் விஷன் வந்து நாற்காலியை காப்பாத்துறதுன்னு ராகுல் சொல்றாருல்ல, அதுவான்னு கேட்கிறேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ராகுல் காந்தி சொல்றது உண்மை. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் உங்ககிட்டயே இருக்கு. எந்த பெரிய ஃபோக்கஸும் விஷனும் இல்லாத பட்ஜெட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு ஸ்டேட், அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு நீ எழுபத்தஞ்சாயிரம் கோடி தூக்கி கொடுத்துருக்க. அந்த ரெண்டு ஸ்டேட்டோட கா அந்த ரெண்டு ஸ்டேட்டை ரூல் பண்ற பார்ட்டிஸோட சப்போர்ட் இல்லைன்னா உங்க கவர்மெண்ட் ஒரு நாள் கூட நீடிக்காது. சரி, இப்படி வச்சுக்கோமே, நாளைக்கு வந்து இந்த ரெண்டு இப்போ ஜேடியூக்கும் டிடிபிக்கும் இவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை, ஒன்று ரெண்டு சீட்டு தான்.
நவீன் பட்நாயக்குக்கு வந்து அவர்கிட்ட ஒரிசால இருபத்தொன்னுல அவர்கிட்ட ஒரு பதினெட்டு சீட் இருக்குது. இன்னொரு மாநில கட்சியில் வந்து ஒரு க ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட் வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட ஒரு பத்து சீட் இருக்குது. அப்போ இதே நலத்திட்ட உதவிகள், இதே பட்ஜெட்ரி அலோகேஷன் அங்கே போயிருக்கும். அப்போ இது வந்து கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிறது, நாக்காளியை காப்பாற்றிக்கிறதுக்கு, இன்னும் சொல்ல போனால் அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசாங்கத்தை காப்பீடு பெற்றிருக்கிறார், இன்சூர் பண்ணியிருக்கார், லைஃப் இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கார் மோடி, அவ்வளவுதான்.
இன்னொன்னு, நிதி ஆயோக் அந்த கூட்ட கூட்டத்துக்கு வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு. இப்போ அதே மாதிரி சித்தராமையாவும் சொல்லியிருக்காரு. ஆனா முதலமைச்சர் அந்த கூட்டத்துக்கு போகணும், போய் ஏன் கொடுக்கலன்னு கேட்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதே சமயம் எதிர்ப்பு உணர்வை எப்படிதான் தெரிவிக்கிறது அப்படின்னு இன்னொரு தரப்புல பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நித்தி ஆயோக் கூட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் புறக்கணித்தது தவறு என்று நான் பார்க்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் மட்டும் இல்லை, ஏழு மாநில முதலமைச்சர்கள், இந்தியா பிளாக்ல இருக்க ஏழு மாநில முதலமைச்சர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். ஸ்டாலின், சித்தாராமையா, ரேவந்த் ரெட்டி, ஹிமாச்சல் பிரதேஷ் முதலமைச்சர், ப பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் சிங் மான், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அண்ட் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன். ஏழு பேர் நாங்கள் புறக்கணிச்சிட்டோம், நாங்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. மமதா பானர்ஜி கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கிறார். இந்த நித்தி ஆயோக் கூட்டம் என்பது வந்து ஒரு ஃப்ரீ டிஸ்கஷன். இந்த மாநிலத்துக்கான அடுத்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு, தங்களுடைய தேவைகள் குறித்து பிரதமரிடமும், பிரதமர்னா மத்திய அரசு உங்களுக்கு அவங்ககிட்ட எடுத்துரைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இப்போ நீங்கள் இந்த ஃபாரமை விட்டுட்டீங்கன்னா வேற எந்த ஃபாரமில் இதை வைப்பீங்க?
இல்ல, எப்படியும் அதிகாரிகள் போக போறாங்க, அமைச்சர் போக போறாரு.
இல்லை, இது வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் தான் கலந்துக்க, சீஃப் மினிஸ்டர் தான் மெயின் பார்ட். இதில் முதலமைச்சர்களுக்கும் பிரதமருக்குமான மீட்டிங் இது. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் வந்து அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். முதலமைச்சர்கள் கலந்து கொள்ளலைன்னா அதில் பெரிய ஒரு அதில் ஒரு மெசேஜ் இருக்குது. மம்தா பானர்ஜி அதில் கலந்துக்கிறாங்க. என்னுடைய மெயின் ஒரு பிரஜையா, ஒரு ஜேர்னலிஸ்டாக என்னுடைய கருத்து, இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்க வேண்டும். எப்படின்னா, இது கலைஞர் ஒரு தடவை இதை பண்ணார் பல ஆண்டுகளுக்கு முன்பு. எப்படின்னா வந்து பிளானிங் கமிஷன், அப்போ இந்த நித்தி ஆயோக் தான் அப்போ பிளானிங் கமிஷன்.
ஆமா ஆமா.
பிளானிங் கமிஷன் கூட்டத்தில் இதே மாதிரி நிறைய தமிழகத்திற்கு வஞ்சனை செய்யப்பட்ட பொழுது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகத்தின் தேவை என்ன என்பதை வரிசை பட்டியலிட்டு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வாக் அவுட் பண்ணி வந்தார். அங்கேருந்து வாக் அவுட் பண்ணார். அதாவது ரெண்டையுமே சாதிக்க முடிஞ்சது. தன் மாநிலத்தின் இசை தமிழ்நாடு அரசு நித்தி ஆயோக புறக்கணிக்க முடியாதுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் புறக்கணிக்கலாம், தமிழக அரசு வந்து பிரதமரை புறக்கணிக்க முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து நிர்வாகம், இது நிர்வாக சிக்கல். இது கலந்து கொண்டு விட்டு நான் தமிழகத்தின் கருத்துக்களை தெரிவித்து விட்டு, தமிழகத்தின் தேவை என்ன என்பதை தெரிவித்து தெரிவித்து விட்டு, ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்திற்கு வஞ்சனை செய்யப்பட்டதை கண்டிக்கும் விதமாக எதிர்ப்பை பதிவு செய்து விட்டு, கருத்துக்களை தெரிவித்து விட்டு எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக சீஃப் மினிஸ்டர் வாக் அவுட் பண்ணி வந்திருக்கணும்.
இல்ல, அந்த எதிர்ப்பு தானே இங்கிருந்து வருது.
மாறாக இல்ல இல்ல அந்த ஃபாரமை நீங்க யூஸ் சரி, அந்த தேவைகளை எங்க போய் பேச போறீங்க?
பேசிட்டு இது வரைக்கும் பேசினாரே,
இல்லை அங்கே பிரதமர் இல்லை இல்லை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சாரி, நீங்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தில் பிரதமரோட ஒரு முதலமைச்சர் கலந்து கொண்டு பேசக்கூடிய, முதலமைச்சர்கள் பேசக்கூடிய கருத்துக்களுக்கு அதுக்கு ஒரு சாங்டிட்டி இருக்குது. முதலமைச்சர்கள் அரசியலமைப்பு சாசனம் உருவாக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்கள், பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர். நிறைய தப்பு மோடி கவர்மெண்ட் பண்ணுது, நான் மறுக்கல. ஸ்டாலினின் கோபம் ரொம்ப நியாயமானது. ஆனால் புறக்கணிப்பது என்ற முடிவு அதிகப்படியானது, அதை அவர் தவிர்த்திருக்கலாம். அந்த ஃபாரமையும் யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கே மாநிலத்தின் தேவைகளை பதிவு செஞ்சுட்டு எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக வாக் அவுட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ இது வந்து வேற மாதிரி பொலிட்டிக்கல் டோனில் போயிடுச்சு. ஏழு ஸ்டேட்டில் சீஃப் மினிஸ்டர்ஸ் பாய்காட் பண்ணுறாங்க, மம்தா பானர்ஜி உள்ளே போகிறாங்க. ஸ்லைட்டாக அவங்க இந்தியா பிளாக்லேருந்து சில விஷயங்களை வெளியில் போய்கிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்கிறேன், நித்தி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிப்பதை தவிர்த்திருக்கலாம். அவர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு கருத்துக்களை தெரிவித்து விட்டு வாக் அவுட் பண்ணி எதிர்ப்பை பதிவு செய்திருக்கலாம் என்பதுதான் இது என்னுடைய கருத்து.
தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல அப்படின்ற குரல் வந்து அதை ஏத்துக்க முடியாது. தமிழ்நாடுன்னு எல்லா ஸ்டேட்டோட பேரும் பட்ஜெட்ல சொல்ல முடியுமா என்னன்னு நிதியமைச்சர் கேட்கிறாங்க. அதே சமயம் பதினைந்தாவது நிதிக்குழுவின்படி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரதான் போகுது. இப்போ ரயில்வேல வந்து ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கிக்கிறாங்க ஒதுக்கியிருக்காங்க.
அந்த ஸ்கீம்ஸ் வரப்போகுது.
இப்போ அதெல்லாம் வரதானே போகுது, எதுவுமே செய்யலைன்னு எப்படி சொல்லுவாங்க?
இல்லை, இது வந்து எதுவுமே செய்யலைன்றது தவறான கருத்து தான். எந்த மாநிலத்துக்கும் எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாது. அவங்க சொன்ன மாதிரி ஃபினா ஃபிஃப்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் அலோகேஷன் படி வர வேண்டியது வரதான் போகுது. பட்ஜெட்டில் வந்து நேமை மென்ஷன் பண்ணாட்டி கூட வந்து வர வேண்டியது வரதான் போகுது. ஆனால் ஃபோக்கஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ரெண்டு மாநிலத்துக்கு எழுபத்தஞ்சாயிரம் கோடி தூக்கி கொடுக்கும்போது இப்போ முப்பத்தாறாயிரம் கோடி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி மெட்ரோக்கு கேட்குறாங்க செகண்ட் ஸ்கீமுக்கும் போது, நீ அதில் ஒரு பத்தாயிரம் கோடியை கொடுத்துருந்தீங்கன்னா கூட வந்து அது ஒரு டோக்கனிசமாக இருந்தால் கூட வந்து மாநிலங்களுக்கான உரிமைகள் மதிக்கப்படுகிறது என்ற அளவில் இருந்திருக்கும். எதுவுமே செய்யலை என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. அப்படி எதுவுமே கிடையாது. எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. எல்லா மாநிலங்களுக்கும் தேவைகள் அதிகமாக இருக்கின்றன. எல்லா மாநிலங்களுக்கும் வந்து பற்றாக்குறை தான் இருக்கிறது. ஆனால் இந்த பட்ஜெட்டில் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு கூடுதலாக அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹிந்துல கார்ட்டூன் போட்ட மாதிரி இந்த ப நிர்மலாவும் சாப்பிட்றதுல தட்டில் வச்சு கரண்டியில் அள்ளி நிதிஷுக்கும் நாயுடுக்கும் போடுறாங்க, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஸ்பூனில் அள்ளி போடுறாங்க.
சாப்பிடுறது
அதுதான் உண்மை. எல்லா மாநிலங்களும் நான் நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். See, not only B J P ruled states, அதுலேயும் எலெக்ஷனுக்கு போகக்கூடிய பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் பிஜேபி பவரில் இருக்க ஸ்டேட்ஸுக்கே அவங்க கொடுக்கல. இது அங்கே பிரச்சனை ஆகுது. எங்க இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்குள்ளேயே கடுமையான ஒரு புகைச்சல் இருக்குது
அப்ப அதை விட பீகாரும் ஆந்திராவும் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்களே.
நினைக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் எங்கே காப்பாற்றணும், மத்தியில் அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த ரெண்டு பேரும் நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேரும் நீங்கள் கடந்த ஒன்றரை மாசமா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்தாங்க.
ஆஹ்
ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்டார் நாயுடு, கொடுக்கல. மத்திய அமைச்சரவையில் இந்த ரெண்டு பேருக்கும் உப்பு சப்பு இல்லாத இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. வளமான இலாக்காக்கள் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. இந்த அவமானங்கள் எல்லாம் அவர்களை எப்படி பொறுத்து கொண்டார்கள்னா இந்த ஃபினான்ஷியல் எய்டுக்காக பொறுத்துக்கிட்டாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்திரபாபு நாயுடு எஸ்பெஷலி மத்திய அரசாங்கத்தின் உதவி இல்லைன்னா நாயுடு வந்து திருவோடு தான் ஏந்துவார். அங்கே அவ்வளவு நிதி நெருக்கடி இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெப்சைட்டுக்கு போய் பாருங்கள், ஆந்திர பிரதேசத்தோட நிதி நிலைமை, அதனோட கடன் எவ்வளோன்றது உங்களுக்கு தெரியும்.
மாதந்தோறும் வந்து அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்துக்கே வந்து அவங்க மத்திய அரசு அண்டி இருக்கக்கூடிய சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு கடன் அவ்வளவு கடன் நிதி நெருக்கடி. இந்த எலெக்ஷன்ல வேற கண்டமேனிக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. பெண்களுக்கான இலவச பேருந்துன்னு அவங்க சொன்னதில் ஆண்டுதோறும் வந்து போக்குவரத்து கழகங்களுக்கு ரெண்டாயிரம் கோடியை கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆல்ரெடி போக்குவரத்து கழகங்கள் வந்து மிக கடுமையான நெருக்கடியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். சூப்பர் சிக்ஸ்னு ஏதோ ஒரு வாக்குறுதிகள்லாம் அவங்க கொடுத்தாங்க, எக்கச்சக்கமான வாக்குறுதிகள். இப்போ என்ன ப அவங்களோட மின்சார வாரியம் வந்து மிக மோசமான ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே என்னமோ கடனில் தள்ளாடிங்கன்னு இருக்குது. அதுக்கு ஜெகன் ரெட்டி அவர் குறை சொல்கிறாரு. நாயுடுவை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபிலிக்ஸ், மோடி அவர்கள் பதவியில் தொடர்வதற்கு நாயுடுவும் நிதிஷும் எவ்வளவு தேவையோ அதை விட அதிகமாக நாயுடுவும் நிதிஷும் தங்களுடைய மாநிலத்தை நிர்வகிப்பதற்கு மோடியின் உதவி தேவை. ஏன்னா அந்த அளவுக்கு மத்திய அரசாங்கத்தோட உதவி இல்லைன்னா அவங்களால டே டு டே அஃபேரை கூட ரன் பண்ண முடியாத அளவுக்கு அவருடைய நிதி நிலைமை மிக மோசமாக இருக்கிறது.
அப்போ இப்போதைய ஃபோக்கஸ் வந்து கவர்மெண்ட்டை
ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வது, நீங்கள் சொன்னது போல, ராகுல் காந்தி சொன்னது போல ஒரு டெம்பரவரி, அதாவது வந்து விஷனோ ஃபோக்கஸோ எதுவும் கிடையாது. பம்பர் டு பம்பர்னுவாங்க. இன்னைக்கு தப்பிச்சா போதும் வண்டி, இன்னைக்கு வண்டி ஓடினா போதும். ஏன்னா இந்த ரெண்டு பேரை நம்பி தான் கவர்மெண்ட் இருக்குது. கரெக்டாக அந்த நம்பர்ஸில் வந்து லாக் ஆகிடுச்சுங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சிம்பிள் மெஜாரிட்டி ஃபிலிக்ஸ், பிஜேபிக்கு இரநூத்தி நாற்பது தான் இருக்குது, என்டிஏக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. அந்த ஐம்பத்தி ரெண்டில் இந்த மூணு கட்சியும் மெயின், பதின பதினாறு நாயுடு, பன்னெண்டு நிதிஷும், அஞ்சு சிராக் பாஸ்வான், மூணு கட்சி ரெண்டு மாவன் மாநிலங்கள், கரெக்டாக தேர்ட்டி த்ரீ வருது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை, இதை அவங்க கொடுத்து தான் ஆகணும். அந்த நெருக்கடி இந்த பட்ஜெட்டில் தெளிவாகவே தெரிகிறது.
இருபத்தி ஏழாம் தேதி திமுக கண்டன கூட்டம் நடத்திருக்கிறாங்க இல்லையா, ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. அது ஒன்றிய அரசுக்கு ஒரு செய்தியை கண்டிப்பா சொல்லும் இல்லையா?
நேச்சுரலி அது ஒன்றும் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் தவறும் கிடையாது. ஏன்னா மோடி அரசு செய்தது ஏற்றுக்கொள்ள முடியாதது தான். கண்டிப்பாக தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, பெரும்பாலான மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே மாநில அரசு தன்னுடைய எதிர்ப்பை, திமுக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் விதத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதில் எந்த தவறும் கிடையாது. பட் நான் மறுபடியும் சொல்கிறேன், நித்தி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணித்திருக்க கூடாது. நீங்கள் பொலிட்டிக்கலாக உங்கள் ஸ்டாண்டில் தெளிவாக இருங்க, அதில் தப்பு இல்லை. ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டு தான் உங்களோட பேசிக் பாலிடிக்ஸ். அதை நீங்கள் கைவிட்டீங்கன்னா உங்களால் இங்கே சர்வே பண்ண முடியாது, கைவிடவும் நீங்கள் கூடாது, மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. பட் நிர்வாக ரீதியாக நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது மோடியை புறக்கணிக்கிற மாதிரி ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு பிரதமரை நீங்கள் புறக்கணிக்க முடியாது. அதுவும் அந்த ஃபாரம் வந்து நான் மறுபடியும்
இல்ல, அந்த செய்தி வந்து இப்ப இந்தியா இப்ப இந்தியா நீங்க சொல்ற மாதிரி ஏழு மாநில முதலமைச்சர்கள் புறக்கணிக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய செய்தி இல்ல?
ஏழு மாநில ஏழு மாநில முதலமைச்சர்களும் செய்வதுமே என்னை பொறுத்த வரைக்கும் இது தவறுன்னு தான் நான் பார்க்குறேன். நான் நம்ம அது கண்டிப்பாக செய்தி தான்.
இல்ல, அது ஒரு செய்தி இல்ல சார். அது
மோடி கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய மெசேஜ் மோடி கவர்மெண்ட்டுக்கு இழுத்து உரைக்கிறாங்க. பட் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை பாருங்கள். இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். இந்த இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட்டுக்கு பவர் இருக்குது. அங்கே அஞ்சு வருஷம் அவங்க கவர்மெண்ட் தான். இதனால் பெரிய அதிசயம் நிகழ்ந்தால் வழியாக கவர்மெண்ட்டு கவர போகிறது கிடையாது. நீங்கள் நீங்கள் உங்களுடைய அடுத்த ரெண்டு ஆண்டுகள் நீங்கள் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் மோடியை டீல் பண்ணி ஆகணும். நான் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டராக சொல்கிறேன், நான் அனுசரித்து போகணுன்ற பெரிய வார்த்தையை நீங்கள் வந்து உங்களோட தனித்தன்மையை இழந்துட்டு நீங்கள் வந்து மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நம்புகிறேன் நான்.
அது வந்து அனுசரிச்சு போகணுன்ற அடிப்படையில.
நீங்கள் விஷமம் பண்ண மாட்டீங்க. விஷமம் பண்ணாத வேற இல்லை, எனக்கு புரியுது எனக்கு புரியுது.
இல்ல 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 அந்த அதை பலரும் சொல்றாங்க அப்படி.
நீங்கள் வந்து நீங்கள் வந்து மிஸ்சீஃப்னு வாங்க, நீங்கள் விஷமம் பண்ண மாட்டீங்க நான் நம்புகிறேன். உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. நான் அனுசரிச்சுன்ற வார்த்தையை வந்து ஒரு மாநில அரசாங்கத்தோட சுயாதீனத்தை, மாநில அரசுக்குன்னு இருக்கக்கூடிய இறையாண்மையை குறைச்சி மதிப்பிடுற வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன் இந்த இடத்துல. அதனால இவங்க அனுசரித்து போகணும்னு கூட நான் சொல்லலை, நீங்கள் ப்ராக்டிக்கலாக இருங்கன்ற நான். மமதா பானர்ஜி ஏன் கலந்துக்கிறாங்க? மமதா கலந்துக்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் ஜூன் இருபத்தேழு ஜூலை இருபத்தேழு மாவட்ட தலைநகரங்களை போ போ ஆர்ப்பாட்டங்கள், டெல்லியில் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அதெல்லாம் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி. பட் நித்தி ஆயோக புறக்கணிக்கிறதுல எனக்கு அது சரியாக படலை. அது மம்தா பானர்ஜியோட ஸ்டாண்டு தான் அதில் கரெக்டாக படுது. அந்த ஃபாரமை யூஸ் பண்ணுங்கன்றாங்க. சி இது இது ரொம்ப அதாவது வந்து அரசு நிர்வாகம்னு வரும்போது நிறைய காம்ப்ரமைஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதுவும் இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப அக்ரஸிவாக அவங்க இருக்காங்க, எந்த மாநில உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. இதே பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் பத்து வருஷம் பவரில் இருக்கும்போது பத்து பைசா அவனுங்க கிள்ளி கொடுக்கல, இப்போ ஏன் கொடுக்குறாங்க? கவர்மெண்ட்டை ஓட்டி ஆகணும். அப்போ வந்து இந்த நெருக்கடிகள் தான் அரசியலோட அடிநாதமாக போயிடுச்சு. ஸோ அந்த ஃபார்மை இவங்க யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம் தான் எனக்கு தோணுது. இந்த இருபத்தேழு ஆர்ப்பாட்டம் அது ஒன்றும் தப்பு கிடையாது, that's politics. அது கண்டிப்பாக அவங்க பண்ணி தான் ஆகணும். அது நன்றி.
நன்றி சார். நன்றி.